ஹாய், உங்கள் எல்லாரையும் திரும்ப மினி vlogல மீட் பண்ணுறதுல ரொம்பவே வந்து ஹாப்பி. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியாவுக்கு தான். அதுவும் ஃபேமிலியோட கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு தான் வந்தோம். கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃப் வந்து ரெயின் வந்து வந்துட்டு போயிட்டு தான் இருந்துச்சு. அன்றைக்கி முக்கியமாக லிட்டில் இந்தியாவுக்கு வந்ததுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா என்னோட மிக்சியை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் வந்திருந்தோம். ஸோ அந்த ரிப்பேர் ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜ்ஜி ஷாப்பிங் இருந்தது. இந்த தடவை கிட்ஸ் வந்திருக்கனால அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மன் மெஸ்ஸில் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. ஸோ கரெக்டாக வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஓப்பன் பண்ணும் போதே போயாச்சு. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தூள் பரோட்டா, ஜப்பான் சிக்கன் இதெல்லாம் வாங்கி கொடுத்து டின்னரை வந்து பிஃபோர் செவன் தேர்ட்டியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். இதெல்லாம் முடிச்சுட்டு ஆன் the வே வீட்டுக்கு போகிறப்ப தான் Apollo Sellappas இல் பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸ் சேல் வந்து போட்டிருந்தாங்க. ஜான் எண்டோட இங்கே க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து கிட்ஸ் ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா worth of hundred one fifty dollars உள்ள ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ten dollars, fifteen dollars, twenty டாலர்ஸ்க்கு வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெசல்ஸ்லாம் வந்து ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ லாஸ்ட் ஒன் வீக் தான் இருக்குது, சீக்கிரமாக போய் கிராப் பண்ணிக்கோங்க.